என்னமோ ஏதோ எண்ணம் திரளுது கனவில், வண்ணம் திரளுது நினைவில், கண்கள் இருளுது நனவில். என்னமோ ஏதோ முட்டி முளைக்குது மனதில், வெட்டி எறிந்திடும் நொடியில், மொட்டு அவிழுது கொடியில். ஏனோ குவியமில்லா குவியமில்லா ஒரு காட்சி பீலையோ, உருவமிலா உருவமில்லா நாளை. ஏனோ குவியமில்லா குவியமில்லா ஒரு காட்சி பீலையோ, அரை மனதாய் விடியுது என் காலை. என்னமோ ஏதோ மின்னி மறையுது விழியில், அண்டி அகலுது வழியில், சிந்திச்சிதறுது வெளியில். என்னமோ ஏதோ சிக்கி தவிக்குது மனதில், ரெக்கை விரிக்குது கனவில், விட்டு பறக்குது தொலைவில். ஏனோ குவியமில்லா குவியமில்லா ஒரு காட்சி பீலையோ, உருவமிலா உருவமிலா நாளை. ஏனோ குவியமில்லா குவியமில்லா ஒரு காட்சி பீலையோ, அரை மனதாய் விடியுது நாளை. நீயும் நானும் எந்திரமா யாரோ செய்யும் மந்திரமா பூவே. முத்தமிட்ட மூச்சு காற்று பட்டு பட்டு கெட்டுப் போனேன், பக்கம் வந்து நிற்கும் போது திட்டமிட்டு எட்டிப் போனேன். நெருங்காதே பெண்ணே எந்தன் நெஞ்செல்லாம் நஞ்சாகும், அழைக்காதே பெண்ணே எந்தன் அச்சங்கள் அச்சாகும். சிரிப்பால் என்னை நீ சிதைத்தாய் போதும். ஏனோ எண்ணம் தீரழுது மனதில், வண்ணம் தீரழுது நினைவில், கண்கள் இருளுது நனவில். என்னமோ ஏதோ சிக்கி தவிக்குது மனதில், ரெக்கை விரிக்குது கனவில், விட்டு பறக்குது தொலைவில். நீயும் நானும் எந்திரமா யாரோ செய்யும் மந்திரமா பூவே. சுத்தி சுத்தி உன்னை தேடி விழிகள் அலையும் அவசரமேனோ, சத்த சத்த நெரிசலிலும் சொல் செவிகள் அறியும் அதிசயமேனோ. கனா காணத்தானே பெண்ணே கண் கொண்டு வந்தேனோ, வினா காண விடையும் காண கண்ணீரும் கொண்டேனோ. நிழலை திருடும் மழலை நானோ ஏனோ.